நடிகை நயன்தாராவை காயப்படுத்திய நடிகர் தனுஷ் மூன்று நொடி வீடியோவிற்கு பத்து கோடி கேட்டிருக்கிறார். தனிப்பட்ட வெறுப்பு காரணமாக நடிகர் தனுஷ் என்னுடைய திருமணம் தொடர்பான டாக்குமெண்ட்ரி வெளியீட்டை தாமதமாக்கினார். நடிகர் தனுஷை விளாசும் நடிகை நயன்தாரா. நானும் ரவுடிதான் படத்தின் சில காட்சிகள் புகைப்படங்களை டாக்குமெண்ட்ரியில் பயன்படுத்தக்கூடாது என தனுஷ் முட்டுக்கட்டை போட்டதால் டாக்குமெண்ட்ரி வெளியாக தாமதமானது. படப்பிடிப்பு தளத்தில் எடுத்த புகைப்படத்தை டாக்குமெண்ட்ரியில் பயன்படுத்தியதற்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் தனுஷ். மூன்று நொடி வீடியோவை பயன்படுத்தியதற்கு ரூபாய் பத்து கோடி இழப்பீடு கேட்கும் தனுஷின் உண்மையான முகம் தற்போது தெரிய வருகிறது. நானும் ரவுடிதான் திரைப்பட காட்சிகளை எவ்வளவோ கேட்டும் டாக்குமெண்ட்ரியில் பயன்படுத்த அனுமதிக்கவில்லை தனுஷ். நான் இந்த டாக்குமெண்ட்ரியில் மூன்று நொடி காட்சிகளை பயன்படுத்தியதற்கு பத்து கோடி கேட்டிருக்கிறார் தனுஷ். இப்போது தனுஷிற்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் நயன்தாரா. அது மட்டுமின்றி நான் பேசும் நான் சொல்லும் இந்த குற்றச்சாட்டுகளை வைத்து வர இருக்கும் உங்களுடைய ஆடியோ லான்ச்சில் சில பொய்யான தகவல்களை திரித்து சொல்லி பஞ்ச் டைலாகுகளை பேசக்கூடும். ஆகவே இப்பொழுது இதை வெளியிடுகிறேன். எல்லாத்தையும் மேல இருக்க ஆண்டவன் பார்த்துப்பான்னு சொல்லியிருக்காங்க நடிகை நயன்தாரா. நடிகர் தனுஷும் நயன்தாரும் யாரடி நீ மோகினி திரைப்படம் சேர்ந்து நடிச்சாங்க. அதன் பிறகு தனுஷ் தயாரித்த எதிர்நீச்சல் திரைப்படத்தில் ஒரு பாட்டு காட்டியிருப்பாங்க. தனுஷும் நயன்தாரும் நல்ல நண்பர்களாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் தனுஷோட ஒரு சில படங்களுக்கு நயன்தாராவை அணுகின பொழுது அவங்க நடிக்க மறுத்துட்டாங்க. அந்த காரணத்தினால தனுஷுக்கு நயன்தாரா மேலே செம கடுப்பாக செம காட்டத்தில் இருக்காரு. இந்த சூழ்நிலையில் இவங்க டாக்குமெண்ட்ரி வீடியோவில் விக்னேஷ் சிவன் நயன்தாரும் சேர்ந்து ஒர்க் பண்ண நானும் ரவுடிதான் படத்தோட காட்சிகள் பயன்படுத்த தடை விதிச்சிட்டாரு. நயன்தாரா மீது பர்சனல் கிரட்ஜ் இருக்க தனுஷ் எப்படா அவரை பழி வாங்கலான்னு காட்டமாக இருந்தாராம். டைம் கிடைக்கும் போது வச்சு குத்திருக்காரு. அதனால தான் நயன்தாரா தற்போது சோஷியல் மீடியாவில் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஓப்பனாக இந்த ஸ்டேட்மெண்ட்டாக போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுஷுக்கு நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க நயன்தாரா. நயன்தாரா தனுஷ்குள்ள இருந்த இந்த பிரச்சனை இப்போது பூதாகரமாக வெடிச்சிருக்கு. பலரும் கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. தனுஷ் கூப்பிட்டதாகவும் நயன்தாரா நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டதாகவும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன் நயன்தாரா நடிக்க மாட்டேன்ட்டாங்க? கதை பிடிக்கலையா இல்லை தனுஷை பிடிக்கலையா? இப்படிலாம் கேள்விகள் வந்துட்டு இருக்கு. என்ன கேள்விகள் எது எப்படியோ, கூட நடித்த ஒரு நடிகை, பல நாட்கள் பழகிய நடிகையை எப்படி தனுஷ் காயப்படுத்திருக்க கூடாதுன்னு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தனுஷ் தான் படத்தோட ப்ரொடியூசர், அவர் நினைச்ச என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. நயன்தாரா தனுஷ் சேருவாங்களா? இவங்க பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா? இவங்க ரெண்டு பேரும் ஃபியூச்சரில் நடிக்கவே மாட்டாங்களா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. வர இருக்க நாட்கள் அதற்கான விடை கிடைக்கும். நடிகர் தனுஷ் ஒரு கீழ்த்தரமானவர். இவரது செயல்கள் அனைத்துமே கீழ்த்தரமானவை. இழிவான போலியான முகமூடி அணிந்தவர் தான் இந்த தனுஷ் என விமர்சித்திருக்கிறார் நடிகை நயன்தாரா. மூன்று நொடி வீடியோவிற்கு பத்து கோடி நஷ்ட ஈடா என பிரபல நடிகை நயன்தாரா கடுப்பாகி இருக்கிறார். இது குறித்து தனுஷை விமர்சித்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இது தற்போது மிகவும் சர்ச்சையாகி இருக்கிறது. கடிதத்தின் விவரம் என்னவென்றால், மதிப்பிற்குரிய திரு Dhanush K Raja, son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, வணக்கம். பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்காகவே வெளிப்படையான இந்த கடிதத்தை உங்களுக்காக எழுதியிருக்கிறேன். உங்கள் தந்தை திரு கஸ்தூரி ராஜா அவர்கள் உறுதுணையோடு சிறந்த இயக்குநரான உங்கள் அண்ணன் திரு கே செல்வராகவன் இயக்கத்தில் திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகராக மாறியிருக்கும் நீங்கள் நிச்சயம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக சவால்கள் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இன்றைய நிலைமையை அடைந்திருக்கிறேன். நேர்மையான எனது பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் எனது ரசிகர்களும் திரைத்துறையினரும் நன்றாகவே அறிவார்கள். நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கும் Nayanthara beyond the fairy tale ஆவணப்படத்தை என்னைப் போலவே ஏராளமான எனது ரசிகர்களும் நல விரும்பிகளும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ரசிகர்களின் அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்யவே இதில் பணியாற்றியிருக்கும் ஒவ்வொருவரும் பல்வேறு தடைகளை மீறி அனைத்து பணிகளை முடித்து தற்போது வெளியீட்டிற்கு தயார் செய்திருக்கிறோம். உங்களது தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் என்னுடைய கணவர் மட்டுமின்றி ஆவணப்பட பணிகளில் ஈடுபட்டிருக்கும் பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகுவாக பாதிப்படைந்திருக்கிறோம். காதல், திருமணம் உள்ளிட்ட எனது வாழ்வின் மகிழ்வான தருணங்கள் இடம்பெற்றுள்ள இந்த ஆவணப்படத்தில் என் வாழ்வின் மகத்துவமான காதலை கண்டடைந்த நானும் ரவுடிதான் திரைப்படம் இல்லாததன் வலி மிகவும் கொடுமையானது. நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கும் Nayanthara beyond the fairy tale ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில் உங்களிடமிருந்து தடையில்லா சான்றிதழ், அதாவது என்ஓசி பெறுவதற்காக இரண்டு வருடங்களாக காத்திருந்தோம். எங்கள் எல்லா போராட்டங்களும் பலனளிக்காத நிலையில் அந்த முடிவையை கைவிட்டு ஆவணப்படத்தில் திருத்தங்கள் செய்தோம். நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள். ஆனால் அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த அளவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களை தவிர மற்ற அனைவருக்கும் நன்றாகவே புரியும். தடையில்லா சான்றிதழ் மறுக்கப்பட்டது வியாபார ரீதியானதோ அல்லது சட்ட ரீதியானதாகவோ இருந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமே ஆன உங்களது இந்த நடவடிக்கைகள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் மூன்று நொடி வீடியோவிற்கு எதிராய் லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு பத்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்பது மிகவும் வினோதமாகவும் கேவலமாகவும் இருக்கிறது. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதைப் போல் ஒரு சதவீதம் கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனது கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். எனது திரைப்படத்தின் இனிமையான நினைவுகளை கொண்ட பல்வேறு காட்சிகள் ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கான அனுமதிக்காக பல்வேறு தயாரிப்பாளர்கள் அணுகிய போது பேரன்போடு அனுமதித்தார்கள். அப்போதுதான் உங்களிலிருந்து எவ்வளவு மாறுபட்டவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால்தான் காலங்களை கடந்தும் கொண்டாடப்படுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். சட்டப்பூர்வமான உங்களது நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாகவே எதிர்கொள்ள நாங்களும் தயாராகவே இருக்கிறோம். நானும் ரவுடிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளும் பாடல்களும் தடையில்லா சான்றிதழ் வழங்காததற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் விளக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. நானும் ரவுடிதான் படம் வெளியாகி பத்து ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களும் மறைக்கும் வகையிலான போலியான முகமுடி அணிந்து கொண்டு உங்களால் வலம் வர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிரான உங்களது கொடும் சொற்களை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் மாறாது. அந்த படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன்.
பின்னர் சினிமா விழாக்களில் நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளருக்கும் நன்றாகவே புரிய வைத்தது. எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாதவைதான். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட முடியாது. அநாகரிகமான அந்த செயல்களை செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கடந்த காலத்தில் உங்களோடு பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோபமும் இல்லாமல் சமாதானத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த கடிதத்தின் வாயிலாக வேண்டிக் கொள்கிறேன். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடின உழைப்பால், கடவுளின் ஆசீர்வாதத்தால், மக்களின் பேரன்பால் சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாத ஒருவரும் இங்கு வெற்றி பெறுவதும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. அடுத்த இசை வெளியீட்டு விழாவில் இது எதுவுமே நடக்கவில்லை என மறுத்து கற்பனையாக சில கதைகளை புனைந்து அதனையே உண்மையைப் போல் நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதனை கடவுள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த நேரத்தில் ஜெர்மனிய மொழியின் ஷெண்டன்ஃப்ரெண்ட் எனும் வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அதன் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இனி யாருக்கும் அதனை செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மகிழ்வித்து மகிழ் என்பதை உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்வை எல்லோரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதையே எனது குறிக்கோளாக கொண்டிருக்கிறேன். அதனை அடிப்படையாக கொண்டே நயன்தாரா பியாண்ட் the fairy Dale ஆவணப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஒருமுறை பார்த்தால் உங்கள் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்கும் சிந்தனைகளும் நிச்சயம் மாறும். எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் ஸ்ப்ரெட் லவ் என்பதை வெற்று வார்த்தைகளாய் மட்டுமின்றி ஒரே ஒரு முறையாவது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டுமென இனி நானும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன். நடிகர் தனுஷிற்கு முகத்தை கிழிக்கும் வகையில், அவர் முகமுடியை பீத்து எறியும் வகையில் நயன்தாரா இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காங்க. என்னதான் நயன்தாரா அப்படி சொல்லியிருந்தாலும் தனுஷ்க்கும் நயன்தாருக்கும் என்ன அப்படி ஒரு பிரச்சனை, அவங்களுக்குள்ள இருக்க அந்த வாக்கிய தகராறு என்ன தெரிந்து கொள்ள எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. நெட்டிசன்களுக்கு இந்த ஒரு விஷயம் போதும், எல்லாருமே யூடியூப்ல கடையை திறந்துக்கிட்டு இவங்க பிரச்சனையை அலசி ஆராய ஆரம்பிச்சிருவாங்க. தனுஷ் அங்கே கூப்பிட்டாரு, இங்கே கூப்பிட்டாரு, நயன்தாரா வரமாட்டேன்ட்டாங்க, விக்னேஷ் சிவன் அனுப்ப மாட்டேன்ட்டாருன்னு புத்தம் புது கதைகளை கிளப்பி விட்டுருவாங்க. கண்டிப்பாக நெட்டிசன்களுக்கு ஒரு புது தீனி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நயன்தாராவின் குற்றச்சாட்டுகளுக்கு தனுஷ் என்ன சொல்ல போறாரு பொறுத்திருந்து பார்க்கலாம்.